ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். செவ்வாய் பெயர்ச்சி இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் நான் சொல்லும் போது செவ்வாய் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான கிரகம். ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் பிளானட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பிளானட்டுங்கிறது நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. எந்தெந்த பெயர்ச்சி நடக்குதோ அந்த பெயர்ச்சிக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி காண்பிக்கக்கூடிய ஒரே திறன் கிரகத்துக்கு மட்டுமே இருக்கிறது தான் மாற்று கருத்துக்கு இல்லை. அந்த செவ்வாய் கிரகமானது ஒருத்தருக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் நல்ல நிலையில இருக்கணும். அதிகார பதவி அப்படின்னு சொல்லும் போது செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். ரொம்ப ஃபண்டமெண்டலாக பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை ஒரு திருமணம் போன்ற பொருத்தங்களை பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணுக்கு மட்டுமே திருமணம் செய்வார்கள். அது யாருக்குமே சூட் ஆகாது. ஏன் காரணம், அந்த செவ்வாய் அவ்வளோ முக்கியத்துவம் ஒரு மனிதனுக்கு. அது திருமணத்துக்கு மட்டும் அல்லாமல் குடும்பத்துக்கும் செவ்வாய் ரொம்ப முக்கியமான காரகத்துவம். ஒருத்தர் அதிகார பதவியில் இருக்கிறதுக்கோ கவர்மெண்ட் ஜாப்ல போகிறதுக்கோ எல்லாத்துக்குமே செவ்வாயோடைய துணை தைரியம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் கல்வி கேள்விகள் மட்டும் அல்லாமல் உங்களுடைய பொருள் செல்வத்தையும் காக்கக்கூடிய தைரியத்தை கொடுப்பவரும் செவ்வாய் தான். அதனால செவ்வாய் கிரகம் உங்களுக்கு சுபிட்சமாக இருந்தால் நீங்கள் எதற்குமே பயப்பட தேவையில்லை, எல்லாத்தையும் கட்டி காப்பாற்றி கூட்டிகிட்டு வருவீங்க தான் உண்மை. அந்த செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமானது. கோச்சாரப்படியும் செவ்வாய் பெயர்ச்சி ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஒருத்தட்ட போய் சண்டை போட்டு நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்க வேண்டும். ஒருத்தட்ட போயிட்டு நீங்கள் ஒரு விஷயம் சொல்ல போறீங்க, அந்த விஷயத்தை நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வாதங்கள் அதிகமாக ஆகும்போது அதை ஜெயிக்கக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் சரியில்லை அப்படின்னா அவங்க கோலை மாதிரி ஆயிடுவாங்க, எடுத்துக்கு கூறக்கூடிய மனநிலையில இருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அப்படி எடுத்து சொல்லக்கூடிய நிலையில இருக்க மாட்டாங்க. ஒரு போலீஸ் உத்தியோகம் இருக்கு, ஒரு காவல்துறை இராணுவத்துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதிகார பதவியில் உட்கார்ந்தக்கூடிய மினிஸ்டர்ஸ் இதுக்கெல்லாம் செவ்வாயோட காரகத்துவம் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு என்ன தேவை, குடும்பம், வீடு, மனை, பதவி, அதிகாரம், இதெல்லாம் என்னன்னா செவ்வாயோடைய காரகத்துவத்தில் இருக்கிறவங்களால தான் இதை அச்சீவ் பண்ண முடியும். அப்படிங்கும் போது அந்த செவ்வாய் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம கல்யாணத்துக்குனாலும் செவ்வாய் தான் பார்க்குறோம். அதே மாதிரி குடும்பம் நடத்துவாங்களா இல்லையாங்கிறது செவ்வாயை தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய பதவிக்கும் பட்டம் பதவிக்கும் செவ்வாய் தான் காரகத்துவம். ஒருத்தர் மீடுமான யோகத்தோடு வாழ்கிறாங்க, காரு வண்டி வாகனம் எல்லாத்தையும் வாங்கினாங்கன்னா அதுவும் செவ்வாயோடைய காரகத்துவம் இருக்கும். இப்படி முக்கியமான இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறதும் முக்கியமானதே. அதே மாதிரி செவ்வாய் உங்களுக்கு என்னென்ன அள்ளி கொடுக்க போகிறார், எதை கிள்ளி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் விஷயம். ஒருத்தர் போய் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாக அதிகாரம் பண்ணக்கூடிய இயல்பையும் செவ்வாய் தான் கொடுக்குது. நிறைய பேர் இப்போ அரசியல் போன்ற நல்ல விஷயங்கள்ல இளைஞர்களும் முன்னிருந்து வந்திருக்கிறதுக்கு காரணம் செவ்வாயுடைய காரகத்துவமும் ஒரு காரணம். அப்படிப்பட்ட செவ்வாயானது மார்ச் 15 அன்று மகர ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாய் கும்பராசிக்கு செல்கிறார். ஏப்ரல் 22 வரை கும்பராசியில் சஞ்சாரிக்க போகின்றார். அது வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் விஷயம். இங்க சாதக பாதக பலன்கள் என்ன, இந்த செவ்வாய் நாள் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக காணலாம். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ. அவங்களுக்கு ஒரு உபயோகமான தகவலை நீங்கள் பயன்பாட்டிற்கு கொடுக்கிறீர்கள். இது ஒரு மிகப்பெரிய நல்ல செயல். அதே மாதிரி ஏன்னா ஒரு பயனுள்ள தகவல் ஒருத்தருக்கு போய் சேரும் போது அதில் நன்மை ஏதாவது அவங்களுக்கு நடந்ததுன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பிராப்தம், புண்ணியம் அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பேனெல்லாம் ஆன் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வருகின்ற அனைத்து வீடியோஸும் உங்களுடைய பார்வைக்கு கண்முன். வெளிநாடு மக்கள் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அது உங்களுக்கு நிறைய நிறைய தகவல்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மாலை 6:22க்கு செவ்வாய்க்கிழமை மாலை 6:22க்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்பராசிக்கு சனியால் ஆளப்படுமான கும்பராசிக்கு நுழைகிறார். கும்பத்தில் செவ்வாய் பரிவர்த்தனையின் தாக்கம் கும்பத்தில் எப்படி இருக்க போகின்றது அப்படிங்கும்போது லக்னம் அல்லது ஒன்றாம் வீட்டிலே சஞ்சரிக்கிறது கலவையான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் ஆற்றலுடன் வாழ்வீர்கள். நீங்கள் ஆற்றலுடன் எதையும் துணிந்து செய்யக்கூடியவர்களாக இருக்குங்க. ஆனால் அவசரப்படாதீங்க. சில விஷயங்களை யோசித்த பின் முடிவெடுங்க. மற்றவங்க உங்கள் ஆற்றலை மட்டம் தட்டுறது தொடராமல் போகணும். அவங்களோட வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. உங்களை இன்சல்ட் பண்ணுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்கன்னா அதை பெருசாக நீங்கள் எடுத்துக்காமல் கடந்து வர்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதை கொடுக்கும். உங்களுக்கு நிலைக்கு பொருந்தமாறு மற்றவருக்கு ஊக்குவிக்க பழகிக்க கொள்ள வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பயிற்சி தாக்கத்தை குடும்பம் அல்லது சொத்து தகராறுக்கு தீர்ப்பதற்காக விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றுவதற்கு இது ஒரு சாதகமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் மனைவி மற்றும் அல்லது காதல் ஆர்வத்துடன் கையாளும் போது உங்கள் பாதுகாப்பை குறைத்து உங்கள் ஆற்றல் அளவை குறைக்கும் போக்கை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஆவேசமான நடத்தையிலேருந்து விலகி இருப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சொத்து சுகங்களை இந்த நேரத்தில் வாங்கும்போது ஒரு சில தகராறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உருவாகும். மாற்றுப்பாலினத்தினரும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். நிறைய பேர் அண்டர் ப்ரெஷரில் இருக்கிற, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிற தவறான முடிவுகளை சில இடத்துல எடுக்கிறாங்க. தவறுன்னு தெரியும்.
स्वचालित रूप से।
தவறுன்னு தெரியும், ஆனால் தவறுன்னு தெரிஞ்ச பிறகும் அதை கஷ்டப்பட்டு செய்கிறீங்க. அதனால் அப்போதைக்கு தான் அந்த சந்தோஷம் இருக்கும், நிலைக்காது. அது பிரச்சனையில் தான் கொண்டு போய் முடியும். அதனால் சில தவறான முடிவுகளை தவிர்க்கிறது ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி கலத்திர வகையில் உங்கள் கணவனாக இருக்கும்போது மனைவியோ, மனைவியாக இருக்க கணவனுமோ ஒழுக்க நெறிகளை கொண்டு வாழ வேண்டும். சபலங்களை விடுத்து நல்லபடியாக வாழக்கூடிய வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதுதான் பிற்காலத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல வளர்ச்சி ஏற்படும், நல்ல சந்தோஷத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். தவறான நேரத்தில் தவறான முடிவெடுத்தோன்னா தவறான விஷயங்களை மாட்டிப்போம், அதுதான் விஷயம். அதுலேருந்து நீங்கள் கடந்து வர வேண்டும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் யாரை நம்பியும் கொடுக்காதீங்க. நிறைய விஷயம் யோசித்து முடிவு பண்ணுங்கள். உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் இருக்கும், ஆனால் நிறைய வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு ப்ரெஷர் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தொழிலில் நீங்கள் நினச்சது நடக்கலையேன்னு ரொம்ப புலம்புவீங்க. அந்த காலகட்டமும் வருது. சில பேர் வந்து நிறைய மாற்றங்களை இப்போ சந்திப்பாங்க. பெண்களாக இருக்கும்போது ஒரு சில மனக்குறைகள், கஷ்டங்கள் அப்படின்னு மனதில் நிறைய நெருக்கடிகளை பார்த்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் அப்புறம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வீட்டு வேலைகள்லாம் நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். அதனால் நிறைய வேலைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு வாக்கு கொடுத்து மாட்டிக்க வேண்டாம். எது முடியுதோ அதை மட்டும் பண்ணுங்கள். அதே மாதிரி ட்ரஸ்ட்டு ஓனர்ஸு இந்த மாதிரி சோஷியல் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்குலாம் பெரிய பாதிப்புகள் இல்லை. மற்றவர்கள் சாதாரண நிலையில் வாழ்றக்கூடியவங்களுக்கு தான் ஒரு சில தொந்தரவுகள் ஏற்படும் மற்றவர்களால். அவங்க மட்டும் தினமும் விநாயகரை வழிபடுறது ரொம்ப நல்லது. இந்த ஜென்ம சனியும் செவ்வாய் பெயர்ச்சியோட தாக்கமும் உங்களுக்கு பெரிய அளவில் இருக்குது. அதிகமாக கோவப்படக்கூடாது, அதான் விஷயம். முடிஞ்ச அளவுக்கு மௌனத்தை சாதிங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார், அதான் உண்மை. பொறுமை, நிதானம், கவனம், எச்சரிக்கை இது இருந்ததுன்னா வாழ்க்கை முதல்ல சேஃப்டியாக போகும், சேஃபாக போகும். சேஃப் எடுத்துட்டு நீங்கள் மற்ற எதனா யோசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் சேஃப்டியே இல்லாமல் எவ்வளோ கோடி வச்சுருந்தாலும் அது வேஸ்ட்டு தான். எவ்வளோ பேர் உங்கள் கூட இருந்தாலும் அது பயனற்றதாகவே இருக்கும். அதனால் அதை முதல்ல கவனமாக பார்த்துக்குங்க. இவங்களுக்கு வழிபாடு பரிகாரங்களாக கும்பராசிக்காரங்களுக்கு அனுமனுக்கு வந்து அனுமன் ஆஞ்சநேயர் வழிபடுறது சனிக்கிழமை தோறும் சனி ஹோரையில் லட்டுலாம் கொடுத்து வழங்கி வர்றது பக்தர்களுக்கு, அங்கே வர பக்தர்களுக்கு வழங்கி வர்றது ரொம்ப நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கியும் முன்னேற்றத்தை நோக்கியும் உங்களுடைய பாதையானது தொடரும். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.